Thalapathy Vijay நடிப்புல உருவாகியுள்ள Jana Nayagan திரைப்படத்துடைய வெளியீடு சென்சார் சிக்கலால தள்ளி போயிருக்கு. அவருடைய அரசியல் மற்றும் திரை பயணத்துல மிகப்பெரிய பரபரப்பையுமே ஏற்படுத்தியிருக்கு. பொங்கல் வெளியீடாக திட்டமிட்டபடி இந்த படம் முடக்கப்பட்டதை தவெக தொண்டர்கள் அரசியல் சதியாகவே பார்க்கறாங்க. இந்த இக்கட்டான சூழல்ல விஜய் அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை சட்டப்பூர்வமாகவும் அரசியல் ரீதியாகவுமே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. முதல்ல சென்சார் போர்டுடைய முடிவை எதிர்த்து நீதிமன்றத்தை நாட படக்குழு பிளான் போட்டாங்க. தணிக்கை குழுவுடைய நிபந்தனைகள் அரசியல் உள்நோக்கம் கொண்டவை அப்படின்றத ஆதாரங்களுடன் நிரூபித்து தடையற்ற வெளியீட்டை பெற விஜய் அவர்களுடைய தரப்பு தீவிரம் காட்டியுமே இருக்காங்களா. சோ மற்றும் ஒரு புறம் ஒரு வேலை படத்துடைய ரிலீஸ் இன்னும் தாமதமானால் இந்த தாமதத்தையே ஒரு அரசியல் ஆயுதமாக மாற்றி ஜனநாயகத்திற்கு விடுபட்ட சவால் என்ற முழக்கத்துடன் மக்கள் மத்தியில கொண்டு செல்ல Thalapathy Vijay அவர்கள் திட்டம் தீட்டுவார் அப்படின்னு ஒரு சிலருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த தணிக்கை குழுவுக்கான தீர்ப்பு வர ஒன்பதாம் தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்லிட்டாங்களா. சோ அன்றுதான் இந்த படத்துடைய ரிலீஸ். சோ கண்டிப்பாக அப்போது இதற்கு தீர்ப்பு வழங்கினா படத்தை அன்றே ரிலீஸ் பண்ண முடியாத சூழலுமே ஏற்பட்டிருக்கு. ஆகையால இந்த படத்துடைய தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் ப்ரொடக்ஷன் நிறுவனம் படத்துடைய ரிலீஸ் தேதி தள்ளி போகுது அப்படின்ற அறிவிப்பை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. சோ இதன் அடுத்து பாத்தீங்கன்னா கொந்தளித்து போன தளபதி ரசிகர்கள், பிரபலங்கள், ஏன் Thalapathy Vijay அவர்களே செம்ம கடுப்புல இருக்காராம். இதனால இன்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களை Thalapathy Vijay அவர்கள் நேரில் சந்திக்க உள்ளார் அப்படின்ற தகவல் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பரபரப்பாகவுமே பேசப்பட்டு வருது. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.